தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் 27. நீதிபதிகளின் முன் தோன்றிய மூன்று இமாம்கள். இத்தாலிக்கு ஒரு நீதி, லிபியாவுக்கு ஒரு நீதியா? ஆயிரம் வியாதி உள்ளவர்கள் கொலை கொள்ளை நடத்த முடியுமா? உமர் முக்தாரின் வாக்குமூலத்தை நீதிபதிகள் தாங்கள் குறிப்பெடுத்துக் கொள்வோம் என்று கூறியவுடன் உமர் முக்தார் அதற்கு பதிலளிக்கும் விதத்தில், பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகள் புரிந்து கொள்ளக்கூடிய வேண்டுகோளை நான் சமர்ப்பிக்கவில்லை என்று நினைக்கிறேன். நீதிபதிகள் குறிப்பெடுத்துக் கொள்வதை என் வேண்டுகோளாகச் சமர்ப்பிக்கவில்லை. பொதுமக்கள் சார்பில் என் வார்த்தைகள் அனைத்தும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே என் தாழ்மையான வேண்டுகோளாகும். ஏனெனில் ஒரு சமயம் இதுவே நான் பேசும் கடைசி பேச்சாகவும் இருக்கக்கூடும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டுள்ளது என்றார். நீதிபதிகள் சில நிமிடங்கள் ஒருவருக்கொருவர் கலந்து கொண்டு, அவ்விதம் எடுத்துக்கொள்வது பற்றி யாரேனும் எங்களுக்கு குறிப்பு எவ்வித ஆட்சேபனையில்லை. நீங்கள் அத்தகைய நபர்களை குறிப்பிட்டால் இந்த நீதிமன்றம் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி அழைக்க தயாராக இருக்கிறது என்று தலைமை நீதிபதி கூறினார். நான் எந்த நபரையும் குறிப்பிட வேண்டும் என்று இல்லை. எந்த ஒரு பள்ளிவாசலின் இமாமும் அந்த காரியத்தைச் செய்வார். ஆதலால் நீதிபதியவர்கள் யாரையும் அழைக்கலாம் என்றார் உமர் முக்தார். இந்த நீதிமன்றத்தில் அப்படிப்பட்டவர்கள் யாராவது வந்திருக்கிறார்களா என்று உமர் முக்தாரை நோக்கி கேட்டார் நீதிபதி. நீதிபதியின் கேள்விக்கு பதில் அளிக்கும் விதத்தில் மூன்று இமாம்கள் எழுந்து நின்று, கனம் நீதிபதியவர்கள் அனுமதியளித்தால் அந்த வேலையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர். நீதிபதி கோர்ட் அதிகாரிகளை நோக்கி, அவர்களை அமர்த்துவதற்கு வசதிகளைச் செய்து கொடுங்கள் என்று கூறிவிட்டு, விசாரணை தொடர்ந்து பிற்பகலில் நடைபெறும் என்றும் அதுவரை நீதிமன்றம ஒத்திவைக்கப்படுவதாகவும் கூறி எழுந்துவிட்டனர். அன்று பிற்பகலில் திரிபோலி நீதிமன்றம் என்றைக்கும் கண்டிராத பிரம்மாண்டமான கூட்டத்துடன் காட்சியளித்தது. ஒரு சிலரை மட்டும் உள்ளே அனுமதிக்க முடிந்ததால் பல்லாயிரக்கணக்கானவர் வெளியே நிற்க வேண்டி வந்தது. பிற்பகலில் குறிப்பிட்ட நேரத்தில் நீதிபதிகள் மீண்டும் வந்தமர்ந்தனர். சிறை அதிகாரிகள் உமர் முக்தாரை கொண்டுவந்து நீதிபதிகள் முன்னால் நிறுத்தினர். அந்த கூட்டத்தில் மக்களோடு மக்களாக ஜெனரல் கிராசியானியும் வந்து ஓர் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். பதிவு செய்பவர்கள் ஓர் ஓரத்தில் அமர்ந்திருந்தனர். தலைமை நீதிபதி உமர் முக்தாரை நோக்கி, இப்போது நீங்கள் உங்கள் வாக்குமூலத்தை அளிக்கலாம் என்றார். அந்தச் சமயத்தில் கூட்டத்திலிருந்து ஒரு சலசலப்பு எழுந்தது. வர வர அச்சப்தம் அதிகமாகியது. தலைமை நீதிபதி அமைதியை ஏற்படுத்தும் விதத்தில் தன் மேஜையில் இருந்த மரச் சுத்தியலை எடுத்து மேஜையை தட்டினார்.
பலமுறை தட்டியும் அமைதி ஏற்படவில்லை. அதே நேரத்தில் இரண்டொரு குரல்கள் நீதிபதிகளின் காதுகளிலும் விழுந்தது. பெரியவர் உமர் முக்தாருக்கு உட்கார ஆசனமளியுங்கள் என்பதே அதுவாகும். நீதிபதிகள் மீண்டும் தங்களுக்கிடையில் கலந்து கொண்டனர். தலைமை நீதிபதி நீதிமன்ற அதிகாரியை நோக்கி ஒரு நாற்காலியை போடச் சொன்னார். அதன்படி ஒரு நாற்காலி போடப்பட்டது. உமர் முக்தார் முகத்தில் புன்சிரிப்பு தவழ நீதிபதிகளை நோக்கி நன்றி என்று கூறிவிட்டு அந்த நாற்காலியில் அமர்ந்தார். தலைமை நீதிபதி தன் பேனாவை தயாராக வைத்துக்கொண்டு, உமர் முக்தார், உங்கள் வாக்குமூலங்களை அளிக்கலாம் என்றார். மற்ற நீதிபதிகளும் குறிப்பெடுக்க பேனாவை தயார் செய்து கொண்டனர். உமர் முக்தார் பேசத் தொடங்கினார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியம் வாய்ந்த நீதிபதிகளே, உங்கள் முன் குற்றவாளியாக கொண்டு வரப்பட்டிருக்கும் இந்த வயோதிகன் உங்களிடமிருந்து இரக்கத்தையோ அதன் விளைவாக குறைவான தண்டனையையோ அல்லது விடுதலையையோ எதிர்பார்த்தவனாக இல்லை என்பதை என் இந்த வாக்கு மூலத்தின் ஆரம்பத்தில் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிச் சொல்வதன் காரணம் இந்த நீதியை அவமதிக்க வேண்டும் என்பதல்ல. என் வாக்குமூலத்தை பற்றி நீங்களும் இந்நாட்டு மக்களும் இத்தாலி நாட்டு மக்களும் உலகத்தவர் அனைவர்களும் ஒரு தெளிவான நம்பிக்கையுடன் உண்மையை உணர வேண்டும் என்பதேயாகும். இந்த விசாரணையின் ஆரம்பத்தில் என் மீது சில கீழ்த்தரமான கொலை கொள்ளை குற்றங்களைச் சுமத்தும் வகையிலும் சுதந்திர போராட்ட இயக்கம் என்பது யாரோ கலகக்காரர்கள் நடத்தும் கிளர்ச்சி போலவும் நான் அதன் தலைவனாக இருந்து இயக்கி குற்றங்களை புரிந்தது போன்றும் அரசாங்க வக்கீல் கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். நீதிபதியாகிய தாங்களும் அதுபோன்றே கேள்விகளை அமைத்து என்னிடமிருந்து ஏதாவது சாதகமான பதிலை பெற முயற்சித்தீர்கள். ஆனால் அதில் நீங்கள் வெற்றி பெற முடியவில்லை. காரணம் உங்கள் கேள்விகளின் பலவீனம்தான். அந்த வகையில் நீங்கள் என் மீது ஒரு சிறு குற்றமும் ஊர்ஜிதம் செய்ய முடியாது. ஏனெனில் என் மீது குற்றம் சுமத்தக்கூடிய எந்தவொரு ஆதாரமும் யாரிடமுமில்லை. ஏனெனில் நான் எந்தவொரு குற்றமும் செய்ததில்லை. நான் செய்ததெல்லாம் இந்த நாட்டின் அடிமைத்தனம் நீங்க வேண்டுமென்பதற்கும் இந்நாட்டு மக்கள் சுதந்திரம் பெற்று வாழ வேண்டும் என்பதற்குமான முறையான காரியங்களாகும். இந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக, மனிதாபிமானத்துக்கு மதிப்பளித்தவனாக முறைப்படியே செய்து வந்துள்ளேன். எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கூட நான் வரம்பு மீறிவிடவில்லை. இந்த சமயத்தில் தலைமை நீதிபதி குறுக்கிட்டு, அப்படியானால் நீங்கள்தான் இந்த போராட்டம் அனைத்துக்கும் காரணகர்த்தா என்பதை ஒப்புக்கொள்கிறீர்கள் அல்லவா என்று கேட்டார். உலகில் நடந்துள்ள எந்தவொரு சுதந்திர போராட்டத்துக்கும் எந்தவொரு தனி நபரும் காரண கர்த்தாவாக இருந்ததில்லை என்பதை மதிப்புக்குரிய கல்விமான்களாகிய நீங்களே நன்கறிவீர்கள்.
அடிமைப்பட்டுள்ள ஒரு தனி மனிதனாயினும் சரி, அல்லது ஒரு தேசத்து மக்களாயினும் சரி, அவர்கள் பக்குவப்படுகிறபோது அவர்களின் உள்ளத்தில் இயற்கையாக எழுகின்ற உணர்வே சுதந்திர வேட்கையாகும் என்பது பெருமதிப்புமிக்க தாங்கள் அறியாததல்ல. இந்த உணர்வை தூண்டும் காரணகர்த்தாக்கள் பெரும்பாலும் இருக்கிறார்கள் என்பதுதான் உலகம் கண்டு வரும் உண்மையாகும். உதாரணமாக இத்தாலிய வரலாறே இதற்குச் சான்றாக உள்ளது. சென்ற நூற்றாண்டு இறுதிவரை அந்நிய நாடான சர்தீனியாவின் மன்னர் இரண்டாவது எமானுவேலின் ஆட்சியின் கீழ் இத்தாலி நாடு இருந்தபோது நீங்கள் என்ன செய்தீர்கள்? இத்தாலியின் அதிகார பொறுப்புகளிலெல்லாம் சர்தீனியர்கள் அமர்ந்து கொண்டு உங்களையெல்லாம் அடிமைகளாக, வறுமை வாய்ப்பட்டவர்களாக, கல்வியறிவில்லாதவர்களாக வைத்து கொண்டு நாட்டின் வளங்களையெல்லாம் சென்றபோது நீங்கள் என்ன செய்தீர்கள்? சுரண்டிச் இத்தாலியின் அடிமைத்தளையை அறுத்தெறிந்த தேச பிதாக்கள் என்று கூறி மூன்று சிலைகளை வைத்து மரியாதை செய்கிறீர்களே, அந்த தலைவர்களான மதிப்பு வாய்ந்த மாஜினி, கவூர், கர்பால்டி ஆகியோர் என்ன செய்தார்கள்? மக்களுக்கு உண்மை நிலையை உணர்த்தி தாய்நாட்டின் விடுதலைக்காக போராடும் அவசியத்தை உண்டாக்கவில்லையா? மதிப்பு வாய்ந்த மாஜினி அவர்கள் நாடு கடத்தப்பட்டபோதும் வெளிநாடான ஆஸ்திரியாவில் இருந்து கொண்டு இத்தாலியின் அடிமை தலையை அறுக்க பாடுபடவில்லையா? கண்ணியக்குரிய கவூர் அவர்கள் இளைஞர் படையை திரட்டி மன்னராட்சியை நேருக்கு நேர் எதிர்க்கவில்லையா? சர்தீனியா மன்னருக்கு ஒரு நேரத்தில் ஜெனரலாக இருந்து ஆஸ்திரேலியாவையும் சிசிலி நாட்டையும் வெற்றி கண்ட இராணுவ தலைவர் கரிபால்டி இத்தாலியில் மக்கள் ஆட்சி மலர மன்னருக்கு எதிராக படை திரட்டி போராடவில்லையா? நம்முடைய மாட்சிமை தங்கிய பெனிடோ முசோலினி அவர்கள்தான் என்ன? மன்னர் மூன்றாவது எம்மானுவேலை எதிர்த்து போராடி இத்தாலியில் நிரந்தரமான மக்கள் ஆட்சியை நிலை நாட்டவில்லையா? போராட்ட காலத்தில் சிறைவாசத்தை அனுபவிக்கவில்லையா? சொல்லொணா துயர்களைச் சுமக்கவில்லையா? சொந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய இவர்களெல்லாம் குற்றம் புரிந்தவர்களா? கொலைகாரர்களா? நானும் சுதந்திர போராட்ட வீரர்களும் மட்டும் எப்படி குற்றவாளிகளாக ஆக முடியும்? ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி மக்களாட்சியை மலரச் செய்த மதிப்புக்குரிய தலைவர் முசோலினி அவர்கள் எங்களை குற்றம் புரிவோர் என்று நினைக்கலாமா? இத்தாலி நாட்டில் நடந்த புரட்சியாவது ஒரே மத மக்களுக்கிடையில் நடந்ததாகும். ஆனால் எங்கள் நாடான லிபியா முற்றிலும் அரபு மக்களின் நாடல்லவா? நீங்கள் இப்போது எங்கள் ஆட்சித் தலைவர்களாக இருந்தாலும் இனத்தாலும் மதத்தாலும் மொழியாலும் கலாச்சாரத்தாலும் முற்றிலும் மாறுபட்டவர்களல்லவா? நீங்கள் எங்கள் மீது அதிகாரம் செலுத்துவதற்கு எங்களிடம் இல்லாத அளவுக்கு ஆயுதங்களை வைத்திருக்கிறீர்கள் என்பதை தவிர வேறு என்ன காரணம் இருக்கிறது? எங்கள் மக்கள் உங்களிடம் அடிபட்டிருப்பதற்கு உங்களுடைய ஆயுதங்களின் மீதுள்ள அச்சத்தை தவிர வேறு என்ன காரணம் உள்ளது?
தனிப்பட்ட நபருடைய பிரச்சினையாக இருந்தால் மனிதாபிமான அடிப்படையில் கல்விமான்களாகிய நீங்கள் விசாரணைகள் செய்து நீதி தீர்ப்பு வழங்குவதை ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு நாட்டின் தேசிய போராட்ட விஷயத்தில் அந்நாட்டை தங்களின் நிரந்தரமான அடிமை பூமியாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவோரிடமிருந்து எவ்விதம் சரியான நீதியை எதிர்பார்க்க முடியும் என்று உமர் முக்தார் கூறிக்கொண்டிருந்தபோது தலைமை நீதிபதி குறுக்கிட்டு, உமர் முக்தார், நாங்கள் சட்டப்படி நீதி வழங்குவோம் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா எனக் கேட்டார். பெருமைக்குரிய நீதிபதியவர்களே, நீங்கள் சட்டப்படித்தான் நீதி வழங்குவீர்கள் என்பதில் நான் கொஞ்சமும் சந்தேகப்படவில்லை. ஆனால் எந்த சட்டத்தின்படி நீதி வழங்குவீர்கள் என்பது தான் பிரச்சினையாகும். நீங்கள் வைத்திருக்கும் சட்டம் நீங்கள் தயார் செய்து கொண்ட தல்லவா? அச்சட்டத்தை கொண்டு உங்களால் எப்படி நீதி வழங்க முடியும்? நீங்கள் மன்னர் ஆட்சிக்கு எதிராக போராடி மக்கள் ஆட்சியை தோற்றுவித்தீர்கள். ஆயினும் உங்களிடமுள்ள ஆயுத பலத்தில் மற்ற நாடுகளை அடிமைப்படுத்தியது போல் 174 நாடுகளின் பூமியாகிய எங்கள் நாட்டையும் அடிமைப்படுத்தியுள்ளீர்கள். உங்கள் சட்டங்களில் மக்களின் சுதந்திர போராட்டத்தை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கிறீர்களா? அப்படி போராடுவது அடிமைப்படுத்தப்பட்ட மக்களின் ஜீவாதார உரிமை என்று அங்கீகரித்துள்ளீர்களா? அவர்களின் உரிமைகள் நசுக்கப்படும்போது அவர்கள் கிளர்ந்தெழுவது நியாயந்தான் என்று உங்கள் சட்டத்தில் ஒப்புக்கொண்டுள்ளீர்களா? உங்களை அடிமைப்படுத்தி இருந்தவர்களை எதிர்த்து நீங்கள் போராடியபோது அதெல்லாம் நியாயமாக இருந்தது. ஆனால் நீங்கள் அடிமைப்படுத்தியவர்கள் அதே நியாயத்தின் அடிப்படையில் போராடத் தொடங்கும்போது அது சட்டவிரோதமாக போகிறது. இது எப்படி சரியானதாகும்? இந்த சட்டத்தின் மூலம் எவ்வித நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? சம்பந்தப்பட்ட உண்மைக்குரிய சட்டம் இல்லாததால் தான் சுதந்திர போராட்ட இயக்கத்தை குழப்பக்காரர்களின் கூட்டம் என்றும் அதில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் கொலைகாரர்கள் என்றும் குற்றஞ்சாட்டி மிகக் கீழ்த்தரமான குற்றவாளிகளின் பட்டியலில் எங்களைச் சேர்த்து எங்களைத் தண்டித்து அதன் மூலமாக மக்களை பயமுறுத்தி மீண்டும் எங்களை அடிமைப்படுத்தும் ஆட்சியைத் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கலாம் என்று நம்புகிறீர்கள். இது சரிதானா? நியாயம் தானா? நீதி தானா என்று உமர் முக்தார் கேட்டபோது நீதிபதி குறுக்கிட்டு, அப்படியானால் ஆயிரக்கணக்கான இத்தாலிய வீரர்களை நீங்கள் வஞ்சகமாக தாக்கிக் கொல்லவில்லையா? அவர்கள் உணவில் விஷத்தை கலந்து அவர்களை துடிக்க துடிக்கச் சாகடிக்கவில்லையா? நீங்கள் அரசின் விமானத்தை தாக்கி அதிலிருந்தவர்களை கொல்லவில்லையா? அரசுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து பாலைவனத்தில் அவர்களை வழிமறித்து படுகொலை செய்யவில்லையா என்று கேட்டார். மதிப்புக்குரிய நீதிபதியவர்களின் சந்தேகங்களை தெளிவுபடுத்தும் விதத்தில் ஒரு பக்கம் அவற்றை மறுத்தும் மற்றொரு பக்கம் அவற்றை ஒப்புக்கொண்டும் உண்மையை விளக்குகிறேன். மதிப்பு வாய்ந்த நீதிபதியவர்கள் குறிப்பிட்ட அத்தனை காரியங்களையும் இந்த வயோதிகனாகிய என்னால் எப்படி செய்ய முடியும்?
நான் அந்த குற்றங்களை புரிந்தேன் என்பதற்கு என்ன ஆதாரங்கள் உள்ளன? நீதிபதியவர்கள் அனுமதி கொடுத்தால் நீதிபதி எவர்கள் குறிப்பிட்ட அந்தச் செயல்கள் நடந்த நேரங்களில் நான் என்னுடைய இருப்பிடத்திலேயே இருந்து வந்துள்ளேன் என்பதற்கு தேவையான சாட்சிகளை தருகிறேன். அந்த நிகழ்ச்சிகள் நடந்த இடங்களில் நான் இருந்தேன் என்பதற்கோ, நான் அந்தச் செயல்களை செய்தேன் என்பதற்கோ உண்மையான ஒரு சாட்சியை வேண்டுமானால் இனியாவது அரசு தரப்பில் சமர்ப்பிக்கட்டும். ஏனெனில் ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட அரசு தரப்பு சாட்சிகள் யாரும் நான் அந்த குற்றங்களை புரிந்ததை பார்த்ததாகவோ நான் அந்த இடங்களில் இருந்ததை கண்டதாகவோ சொல்லவில்லை என்பதை தாழ்மையோடு நினைவூட்டிக் கொள்கிறேன். ஆதலால் இந்தச் சம்பவங்களின் அடிப்படையில் என் மீது எவ்வித குற்றமும் சாட்ட முடியாது. நான் இவ்விதம் என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்களை மறுப்பதிலிருந்து உங்களிடமிருந்து கருணையோ விடுதலையையோ எதிர்பார்க்கிறேன் என்று கனம் நீதிபதிகள் நினைத்துவிடக் கூடாது என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அடிப்படை உண்மைகளை புறக்கணித்துவிட்டு என் மீது சுமத்த முற்படும் மிக கேவலமான குற்றங்களை உங்கள் சட்டப்படி நிரூபிக்க முடியாது என்பதை உணர்த்தவே நான் ஒரு சவாலாக நிரூபியுங்கள் பார்க்கலாம் என்கிறேன். நீங்கள் என் மீது சுமத்தியுள்ள மட்டரகமான குற்றங்களின் அடிப்படையில் உங்களுக்கு யாதொரு சாட்சியமும் இல்லையாதலால் உங்கள் சட்டப்படி என்னை விடுதலை செய்துதான் ஆக வேண்டும், அல்லது அநீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும். நீங்கள் என் மீது எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாமல் அநீதியாக தீர்ப்பு வழங்கினால் இத்தாலி நாட்டின் நீதியின் பெருமைக்கே அழிவு ஏற்பட்டுவிடும். ஆதலால் உங்களை அந்தச் சிரமத்துக்கு ஆளாக்காமல் உண்மை நிலையை உங்களை புரியச் செய்து அதே சமயம் மக்களையும் உணரச் செய்து அதனடிப்படையில் நீங்கள் அளிக்கும் தண்டனையை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் தான் நான் விளக்கம் அளிக்க முற்படுகிறேன். நாடு அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று பேசியவர்களும் போராடியவர்களும் காலங்காலமாக கலகக்காரர்கள் என்றும் கொள்ளைக்காரர்கள் என்றும் முத்திரை குத்தப்பட்டே வந்தனர். முதல் சுட்டத்தில் அவர்கள் மீது அநீதிகள் இழைக்கப்பட்டே வந்துள்ளன. இவை பெரும்பாலும் மன்னர்களின் ஆட்சிகளிலும் சர்வாதிகாரிகளின் ஆட்சிகளிலுமே நடந்துள்ளன. அவர்கள் மக்களின் மனநிலைகளையும் உள்ளுணர்வுகளையும் புரியாதவர்களாகவே இருந்து வந்துள்ளனர். அந்த வகையில் பார்க்கப்போனால் அவர்கள் மீது குற்றம் சொல்லிக்கூட பயனில்லை. ஆனால் மாட்சிமை தங்கிய மக்கள் தலைவர் பெனிடோ முசோலினி அவர்கள் அந்த ரகத்தைச் சேர்ந்தவரல்ல. மக்கள் சக்தியை திரட்டி மன்னர் ஆதிபத்தியத்துக்கு எதிராக போராடியவர். கலகக்காரர் என்றும் கொலை கொள்ளைக்காரர் என்றும் வர்ணிக்கப்பட்டவர். சிறை வாசத்தை அனுபவித்தவர். சித்திரவதைகளுக்கு உள்ளானவர். இறுதியில் அவர் காலத்திலேயே வெற்றி கண்டவர். அத்தகையவர் மற்றொரு மக்களின் எழுச்சியை மன்னர்களின் பாரம்பரியத்தினர் போலவே சுண்கொண்டு பார்க்கிறார் என்றால் அதற்கு என்ன நியாயமோ எனக்கு தெரியவில்லை. இத்தாலியிலாவது ஒரே இனத்தவர், ஒரே மதத்தவர், ஒரே மொழியினர் வாழ்ந்தும் தனி மனிதரின் ஆட்சி அதிகாரத்தை உங்களால் சகித்து கொள்ள முடியவில்லை.
ஆனால் நாங்களோ ஆட்சி புரியும் உங்கள் இனத்தையோ மதத்தையோ மொழியையோ கலாச்சாரத்தையோ சேராதவர்கள். உங்களின் பூமியோடும் தொடர்பற்றவர்கள். உங்கள் தாயகத்திலிருந்து பல மைல்களுக்கு பால் வாழ்பவர்கள். ஆழ்கடலால் பிரிக்கப்பட்டிருப்பவர்கள். அத்தகைய நாங்கள் உங்களின் கீழ் அடிமைப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? நீங்கள் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு தான் என்ன நியாயம் உள்ளது? அடிமைப்பட்டிருக்கும் இந்நாட்டு மக்கள் தாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று கோருவதில் தான் என்ன தவறு இருக்கிறது? அதற்காக போராடுவதில்தான் என்ன குற்றம் இருக்கிறது என்று உமர் முக்தார் கேட்டபோது தலைமை நீதிபதி குறுக்கிட்டு, உமர் முக்தார் அவர்களே, நாங்கள் சுதந்திர போராட்ட இயக்கத்தின் நியாயங்களை ஆராய இங்கு வரவில்லை. உங்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தினர் கொலை கொள்ளை நடத்தியுள்ளனர். அந்த உண்மைகளை விசாரித்தறிந்து நீதி கூறவே நாங்கள் இங்கு அமர்ந்துள்ளோம். ஆதலால் அது சம்பந்தமாக தாங்கள் ஏதேனும் கூறுவதாக இருந்தால் நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம் என்று மீண்டும் கூறினார். இதை கேட்ட உமர் முக்தார் மிகச் சாதாரணமாகச் சிரித்துக்கொண்டு, மதிப்பு வாய்ந்த நீதிபதிகளே, எவ்வளவு சாமர்த்தியமாக உங்கள் பொறுப்புகளை மிகவும் எளிதாக்கிக் கொள்ள முயல்கிறீர்கள். இங்குள்ள நீதிபதிகள் போதாதென்று என்னை விசாரிப்பதற்காக இந்தாலியிலிருந்து வந்துள்ள நீங்கள் எங்கும் நடைபெறுவது போன்ற கொலை கொள்ளை குற்றங்களை மனத்தில் கொண்டா வயதான கிழவன் மீது இவ்விசாரணையை மேற்கொண்டுள்ளீர்கள். உங்கள் முன் நிற்கும் இந்த எளியவன் மிக மட்டமான ஒரு கொலையன், கொள்ளைக்காரன் என்றா உங்கள் மனத்தில் நீங்கள் வைத்துள்ளீர்கள். தயவு செய்து நன்றாக என்னை பாருங்கள். வாழ்க்கையின் ஓர விளிம்பில் நின்று கொண்டு ஓராயிரம் வியாதிகளோடு போராடிக் கொண்டிருக்கும் நான் இந்த நிமிடம் வரை வறுமை வாய்ப்பட்டவனாகவே இருந்து வருகிறேன். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஓதிக் கொடுப்பதன் மூலம் அவர்களே கொண்டு வந்து கொடுக்கும் அற்ப ஊதியத்தைக் கொண்டு என் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறேன். வேறு எந்தவிதமும் என் தேவைக்காக பெற்றதில்லை. இதோ நான் உடுத்தியிருக்கும் இந்த உடையை போன்று இன்னொரு உடையை வைத்துள்ளேன். அதைத் தவிர வேறு உடை எதுவும் என்னிடம் இல்லை. என் படுக்கைக்கு ஒரு மெத்தையை நான் உபயோகித்தது இல்லை. ஒரு பழைய பாய், ஒரு நசுங்கிய பாத்திரம், ஒரு தண்ணீர் குவளை, ஒரு பேனா, ஒரு மூக்கு கண்ணாடி, ஒரு குரான் ஷரீப் பிரதி ஆகியவற்றைத் தவிர வேறு எந்த சொத்தும் எனக்கில்லை. எனக்கு நண்பர்கள் என்று உள்ளனரே தவிர விரோதிகள் என்று இதுவரை யாரும் இல்லை. எப்படி ஒரு கொலைக்காரனாகவோ கொள்ளைக்காரனாகவோ கூட்டத்தின் ஒரு தலைவனாகவோ இருக்க முடியும்? அத்தகையதொரு கேவலமான கிரிமினல் குற்றவாளி என என்னை நினைத்து நீங்கள் விசாரித்து தீர்ப்பு கூறவே அனுப்பப்பட்டவர்களாக இருந்தால் என் தரப்பில் நான் ஒன்றும் கூறுவதற்கு தயாராக இல்லை. நீங்களே முடிவு செய்து கொண்டு விரும்பிய தீர்ப்பை அளித்துவிடலாம், அல்லது தீர்ப்பு கூட தேவையில்லை. ஏதாவது காரணம் கூறி சிறையிலேயே வைத்து கொன்றுவிடலாம் என்றார் உமர் முக்தார்.
நீதிபதி சிறிது நேர மவுனத்துக்கு பிறகு, உமர் முக்தார் அவர்களே, நீங்கள் உங்கள் கையால் யாரையும் கொல்லாமலும் கொள்ளையடிக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் தலைமையிலுள்ள அல்லது நீங்கள் வழி நடத்திய உங்கள் ஆலோசனைகளை கேட்ட ஒரு கூட்டத்தார் அந்த காரியத்தை செய்துள்ளார்கள். ஆதலால் நீங்கள் அதற்கு பொறுப்பாளியாகிறீர்கள். இதற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். மதிப்பு வாய்ந்த நீதிபதி அவர்களே, ஆரம்பத்தில் அரசாங்க வக்கீல் கேட்டதும் பிறகு நீங்கள் கேட்டதுமான அதே கேள்வியைத்தான் மீண்டும் சுற்றி வளைத்து கொண்டு கேட்கிறீர்கள். ஆதலால் உங்களுடைய சட்டப்படியும் நோக்கப்படியுமே இப்போது பதிலளிக்கிறேன். என்னுடைய தலைமையில் ஒரு ஸ்தாபனம் இயங்கியதாக இதுவரை எந்த ஆதாரமும் யாரும் சமர்ப்பிக்கவில்லை. நான் வழி நடத்தியதால் அல்லது ஆலோசனை கூறியதால் கொலை செய்ததாகவோ கொள்ளை அடித்ததாகவோ எந்த ஒரு நபரும் உங்கள் முன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததில்லை. இந்த நிலையில் என் மீது நீங்கள் எவ்விதம் அந்த குற்றங்களைச் சுமத்த முடியும் என்று மீண்டும் கேட்டார் உமர் முக்தார். நீதிபதிகள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். ஏதோ மெதுவாக பேசிக்கொண்டார்கள். உமர் முக்தாரின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திண்டாடிய தலைமை நீதிபதி மற்ற நீதிபதிகளின் கருத்துக்களை அறிந்த பின்னர் சிறிது கனைத்து கொண்டவராக, உமர் முக்தார் அவர்களே, நீங்கள் வயதில் மூத்தவர், அத்தோடு ஒரு சிறந்த முஸ்லிம் என்றும் கேள்விப்பட்டுள்ளோம். நீங்கள் பொய் பேச மாட்டீர்கள் எனவும் அறிந்துள்ளோம். அந்த அடிப்படையை மனதில் கொண்டு நான் சில கேள்விகளை கேட்கிறேன். அதற்கு நேரடியான பதில்களை எதிர்பார்க்கிறேன் என்று ஒரு பீடிகையை போட்டுக்கொண்டு கீழ்க்கண்ட வினாக்களை எழுப்பினார். 1. லிபியாவில் உள்ள புரட்சி இயக்கத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு உண்டு என்கிறீர்களா? இல்லை என்கிறீர்களா? 2. இத்தாலிய அரசின் இராணுவ வீரர்கள் பல ஆயிரம் பேர் இங்கு பலியானதற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் உண்டு என்கிறீர்களா? இல்லை என்கிறீர்களா? 3. இத்தாலிய அரசின் இராணுவ கிடங்குகள் கொள்ளை இடப்பட்டதற்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிறீர்களா? அல்லது மறுக்கிறீர்களா? 4. லிபியாவின் ஒரு பகுதியைச் சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்திய தலைவர்களில் நீங்களும் ஒருவர் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? அல்லது மறுக்கிறீர்களா? இதற்கு நீங்கள் உண்மையான பதிலைச் சொன்னால் அதை நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். மேலும் நீங்கள் குற்றம் புரிந்தவராயிருந்து அதை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரினால் உங்கள் முதிர்ந்த வயதை மனதில் கொண்டு குறைவான தண்டனையை வழங்கவும் தயாராக உள்ளோம் என்றார். இதை கேட்டவுடன் உமர் முக்தார் மிகவும் சர்வ சாதாரணமாகச் சிரித்தார். சிறிது நேரம் அந்த நீதிபதிகளையே கூர்ந்து நோக்கி விட்டு, பெருமதிப்பிற்குரிய நீதிபதியவர்கள் மிக கேவலமான கொலை, கொள்ளை குற்றத்தை என் மீது சுமத்த முயன்றதை மாற்றிக்கொண்டு இவ்விதம் நேரடியாக பிரச்சினைக்கு வந்துள்ளதற்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு உமர் முக்தார் அக்கேள்விகளுக்கு பதிலளிக்கத் தொடங்கினார்.
சுதந்திர போராட்ட இயக்கத்தின் செயல்முறைகளை நான் அங்கீகரித்து பேசியதிலிருந்து எவக்கும் அவ்வியக்கத்துக்கும் உள்ள தொடர்பை நான் தனியாக கூற அவசியமில்லை என நினைக்கிறேன். வேண்டிய இத்தாலிய இராணுவ வீரர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களை ஆயுத முனையில் அடக்குவதற்காக, அவசியப்படும் போது கொல்வதற்காக இங்கு வந்தவர்கள் ஆவார்கள். கொல்ல வந்தவர்களை அவர்கள் கொலை செயலை தொடங்கியவுடன் கொலைக்கு ஆளாக கூடியவர்கள் முன் எச்சரிக்கையோடு கொன்றது யுத்தமுறை திறமையே தவிர அதை குற்றமுடைய செயல் என்று நான் கருதவில்லை. அதுபோன்றே இத்தாலிய ஆயுதங்களைக் கொண்டு அரசியல் பிரச்சினையை தீர்க்க முற்பட்ட காரணத்தினால் அந்த ஆயுதங்களை கொண்டே தற்காத்து கொள்ள வேண்டிய தேவை சுதந்திர போராட்ட இயக்கத்துக்கு ஏற்பட்டதில் ஆச்சரியமில்லை. எந்த வகையிலேனும் அந்த ஆயுதங்களை பெற அந்நிய நாட்டவரின் உதவியை நாடாமல் அரசின் ஆயுத கிடங்குகளை கைப்பற்றி தேவையான ஆயுதங்களை எடுத்து கொண்டதும் எஞ்சிய ஆயுதங்களை அழித்ததும் நியாயமான யுத்தமுறை நடவடிக்கையே ஆகும். அங்கும் கூட சுதந்திர போராட்ட வீரர்கள் மனிதாபிமானத்தை கடைபிடித்துள்ளார்கள். ஆயுத கிடங்கு காவலர்கள் படுகாயம் பட்டு கீழே விழுந்தபோது அவர்களை மிக எளிதில் கொன்றிருக்க முடியும். ஆனாலும் அவர்கள் அவ்விதம் செய்யவில்லை. என்னை பொறுத்து ஒன்றை தெளிவாகச் சொல்கிறேன். நான் ஒரு சாதாரண ஆசிரியர். என் இளமை காலத்திலிருந்து உங்கள் அரசின் கைதியாகி சிறைக்கு வரும் காலம் வரை நான் ஆசிரியராகவே இருந்து வந்திருக்கிறேன். இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் பெரும்பாலோர் என்னுடைய மாணவர்களாகவோ அல்லது என் மாணவர்களின் மாணவர்களாகவோ தான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் என்னுடைய ஆலோசனையை கேட்கவே செய்வார்கள். நானும் ஆலோசனை வழங்கவே செய்வேன். எல்லா காரியங்களுக்கும் என்று நான் சொல்லும்போது தனிப்பட்ட சொந்த காரியங்கள் மட்டும் தான் என்பதில்லை. வீட்டின் காரியமாக இருந்தாலும் நாட்டின் காரியமாக இருந்தாலும் என் ஆலோசனைக்கு அவர்கள் மதிப்பளிப்பார்கள். அவ்வப்போது நடைபெறும் காரியங்களுக்கும் இனி நடக்க வேண்டிய காரியங்களுக்கும் நான் ஆலோசனை கூறியுள்ளேன். சில சமயங்களில் நானே நேரில் சென்று அவர்கள் என் ஆலோசனைப்படி சரியாக நடக்கிறார்களா என்றும் பார்ப்பேன். ஆகையால் என்னுடைய தொடர்பில்லாது எந்தவொரு நடவடிக்கையும் வீட்டிலோ நாட்டிலோ இல்லாது போக வாய்ப்பில்லை என்பதை கனம் நீதிபதிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி முடித்தார் உமர் முக்தார். தொடர் 27 முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.